இது ரொம்ப ரொம்ப சத்துள்ள ஒரு பொருளுங்க. இந்த காய் கிடச்சிச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து இதில் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை சேர்த்துக்கிறோங்க. நம்ம இப்போ இந்த மாதிரி சேர்க்கும் போது நமக்கு நல்ல டேஸ்ட் இருக்கும் பாருங்க. இப்போ நமக்கு அருமையான கொத்தவரங்காய் பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனலில் கொத்தவரங்காய் பொரியல் வந்து எப்படி டேஸ்டியாக பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கொத்தவரங்காய் பொரியல் பண்ணுறதுக்கு ஒரு கடாய் அடுப்பில் வச்சு நல்லா சூடானதும் காய் பொரிக்கிறதுக்கு தேவையான எண்ணெய் 2 டீஸ்பூன் சேர்த்துக்கிடுவோம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. அரை டீஸ்பூன் கடுகு. இந்த கடுகு கூட 2 வரமிளகாய் எடுத்து கிள்ளி சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ சின்ன சைஸ் பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்து நறுக்கி வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கிடுவோம். பெரிய வெங்காயத்தை நல்லா எண்ணெயில் வதக்கிக்கிடுவோம். இதுக்கு ரொம்பலாம் கோல்டன் ப்ரௌன்லாம் வரணும்னு அவசியம் இல்லை, கண்ணாடி பதம் வந்தால் போதும். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கிடுச்சு. இப்போ ஒரு தண்டு கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கிடுவோம். கருவேப்பிலையும் எண்ணெயில் நல்லா வதக்கிக்கிடுவோம். கருவேப்பிலை நல்லா எண்ணெயில் பொரிஞ்சதும் 7-8 பூண்டு பல்லு, அது கூட 2 பச்சை மிளகாய் எடுத்து நல்லா 1 2மா அரைச்சி வச்சிருக்கேன் மிக்சியில் கொடுத்து இதை சேர்த்துக்கிடுவோம். கொத்தவரங்காய் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வாய்வு தொல்லை உள்ளது, அதனால வந்து பூண்டு அல்லது பெருங்காயம் வந்து ஓரளவுக்கு நல்லாவே சேர்த்துக்கணும். இதை சேர்த்து பச்சை வாடை போயிட்டு நல்ல மணம் வரும் வரைக்கும் நம்ம வதக்கிக்கிடுவோம். பூண்டும் பச்சை மிளகாயும் எண்ணெயில் வதங்கிட்டு நல்லா மணம் வந்துருச்சு. இந்த நேரத்தில் நான் வந்து ஒரு சின்ன சைஸ் தக்காளியில் பாதி அளவு எடுத்து அதை நறுக்கி சேர்த்துக்கிறேன். தக்காளி சேர்த்து ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி கொடுத்துருவோம். தக்காளி சேர்த்து 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிட்டோம். இது ரொம்ப குழஞ்சுனா தக்காளி வேகணும்னு அவசியம் இல்லை, இந்த அளவுக்கு வெந்தாலே போதும். இப்போ நம்ம ஆல்ரெடி க்ளீன் பண்ணி வச்சிருக்க கொத்தவரங்காயை சேர்த்துக்குவோம். பாருங்க, நான் வந்து நல்லா க்ளீன் பண்ணி தண்ணிக்குள்ள போட்டு வச்சிருக்கேன், இதை சேர்த்துக்குவோம். இந்த கொத்தவரங்காய் நல்ல சத்துள்ள ஒரு காய் வகையை சேர்ந்ததுங்க. இதை வந்து மேக்சிமம் வந்து சாப்பிட யோசிப்பாங்க. ஆனால் இதனுடைய நன்மைகள் தெரிஞ்சுக்கிடுச்சு அப்படின்னா வந்து இந்த காயை வந்து யாருமே விட மாட்டாங்க. இந்த நரம்பு தளர்ச்சி உள்ளவங்களுக்குலாம் இந்த காய் வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்றாங்க. அதனால வந்து இந்த காய் கிடைச்சிச்சுன்னா கண்டிப்பா நீங்க வந்து இதுல இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும். உங்ககிட்ட அதிகமா இருந்துச்சு அப்படின்னா இதை வந்து வத்தல் செஞ்சு வச்சுக்கிட்டா கூட ஒரு வருஷம் ஆனாலும் கெட்டு போகாத அளவுக்கு நமக்கு வத்தல் கிடைக்கும். நான் வந்து வத்தல் எப்படி செய்யறதுங்கிற வீடியோவும் அப்லோட் பண்ணியிருக்கேன், அதையும் போய் பாருங்க. இப்போ நம்ம சேர்த்துக்கிட்ட கொத்தவரங்காயை நல்லா எண்ணெயில வதக்கி கொடுத்துருவோம். குறைஞ்சது ஒரு 3 நிமிஷமாவது இதை வதக்கி கொடுக்கணும். 3 நிமிஷத்துக்கு நம்ம வதக்கி கொடுத்துட்டு இப்போ இந்த காய்க்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிடுவோம்.
நம்ம சேர்த்த உப்பை காய் கூட நல்லா கலந்துட்டு இப்போ இதில் ஒரு 3 to 4 table spoon அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்ப்போம். தண்ணி ரொம்ப சேர்க்க வேண்டாம். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ஒரு 7 to 8 நிமிஷம் இந்த காயை வந்து நல்லா வேக விட்டுருவோம். மூடி போட்டு 8 நிமிஷத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணுவோம். பாருங்க, நம்ம சேர்த்த தண்ணியெல்லாம் நல்லா வத்திட்டு காயும் நல்லாவே வெந்துருச்சு. இப்போ இதை கலந்து விட்டுருவோம். இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இப்போ இதில் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், மஞ்சள் தூளையும் மிளகாத்தூளையும் கொத்தவரங்காய் கூட சேர்த்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் நம்ம வதக்கிக்கிறோம். இந்த கொத்தவரங்காய் பார்த்தீங்கன்னா எல்லா வகை சாதத்துக்கூடையும் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்திக்கு வந்து இது நல்ல ஒரு சைட் டிஷ்ஷாக இருக்குங்க. நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், உண்மையிலேயே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதனால நான் வந்து தக்காளி சேர்த்துருக்கேன். தக்காளி சேர்க்கும் போது நமக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொல கொலப்பான ஒரு கொத்தவரங்காய் பொரியல் வந்து நமக்கு கிடைக்கும். அப்போ வந்து சப்பாத்திக்கெலாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். மஞ்சத்தூளும் மிளகாத்தூளும் சேர்த்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நம்ம வதக்கிட்டோம். காயுமே வந்து சூப்பராக வெந்துருச்சுங்க. இதுக்கு மேலே வேகணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் வந்து இந்த நேரத்தில் ஸ்டாப் பண்ணிட்டு நம்ம வந்து சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா விருப்பப்பட்டீங்க அப்படின்னா தேங்காயும் நிலக்கடலையும் எடுத்து அதை வந்து கொஞ்சம் 1-2 அரைச்சி இந்த இதில் சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து அதே போல் தான் பண்ணியிருக்கேன். ஒரு 4 டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல் எடுத்துட்டு அதே போல் 2 டேபிள் ஸ்பூன் வறுத்த நிலக்கடலை எடுத்து ரெண்டையும் மிக்சியில் கொடுத்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சிருக்கேன். இதை சேர்த்துக்கிடுவோம் நம்ம இப்போ. இந்த மாதிரி சேர்க்கும் போது நமக்கு நல்ல டேஸ்ட் இருக்கும் பாருங்க. நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்த நிலக்கடலை தேங்காய் துருவலை வந்து நல்லா காய் கூட சேர்த்து வதக்கிக்கிறோம். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. தேங்காய் துருவல் சேர்த்து ரொம்ப நேரம் நம்ம வதக்கக்கூடாது. நம்ம வந்து ஸ்டாப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க. நமக்கு இப்போ அருமையான கொத்தவரங்காய் பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்க. உண்மையிலே ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. நான் பண்ணியிருக்க இந்த கொத்தவரங்காய் பொரியல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இது போல நல்லதொரு ரெசிபியில உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.